முப்பது ஆண்டு காலம் பகை. அரசு ஓட்டுநர்களை பழி தீர்த்த போக்குவரத்து பிரிவு பொது மேலாளர். அரசு பேருந்து ஊழியர்களுக்கும் போக்குவரத்து பிரிவு பொது மேலாளருக்கும் எந்த பகையும் இல்லை. ஓட்டுநர்களால் தன் தந்தை பாதிக்கப்பட்டதால் ஆக்ரோஷத்தில் இருந்து வந்த மேலாளர் முப்பது ஆண்டு காலத்திற்கு பிறகு பழி தீர்த்துள்ளதாக பாதிக்கப்பட்டவர்களின் வேதனை குரல்.
சார் அவங்க அப்பா வந்து வாஷிங் மேன் சார். அவர் ஆக்சுவலாக அவர் மதுரை சைடான், சின்னமன்னூர்னு ஒரு ஊரான்.
ம், ம். ம், ம்.
அவங்க அப்பா வந்து வண்டி கழுவுறாங்கல்ல, வாஷிங் பாய்.
ம், ம்.
இப்போ அவங்க தான் வந்து ஒரு ஏழ்மையான ஒரு சூழ்நிலை தான் இருப்பாங்க. இப்போ எங்கள் டிரைவர் கண்டக்டருங்க ஹோட்டலில் போடுறாங்கன்னா ஹோட்டலில் வந்து சாப்பிடுவோம், பார்சல் கட்டிக்கின்னு வருவோம், பரோட்டா ஆம்லேட்டு இது சாப்பிடு சாப்பாடு எடுத்துன்னு வருவோம்.
ம். ம்.
அப்போ கொடுப்பாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் சரக்கு இருக்கு சாப்பிடும்போது இவர் என்ன சரக்கு இருக்கு சாப்பிட்றேன்னு கேட்பாங்க. சாப்பிட்றதுன்னா அவங்களுக்கு சரக்கு கொடுப்பாங்க.
ம்.
இதை மாதிரி சரக்கு சாப்பிட்டு எங்கள் அப்பாவை கெடுத்துட்டாங்க. இத்தனோ ட்ரைனிங்கில் இதை மாதிரியே அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
எங்கள் குடும்பத்தையே அழிச்சிட்டாங்க டிரைவர் கண்டக்டருங்க அப்படின்ட்டு டிரைவர் கண்டக்டருக்கு மேலே ஒரே கங்கணம் கட்டிங்கன்னு பெரிய தொல்லையாகுது சார்.
ம், ம்.
திருவண்ணாமலை கடந்த பதினாலாம் தேதி நடந்த பயங்கர சம்பவம். அதிர்ந்து போன அரசு பேருந்து ஓட்டுநர்கள். கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் இருந்து திருவண்ணாமலைக்கு வந்த அரசு பேருந்து. இதில் ஓட்டுநராக பணிபுரியும் பன்னீர்செல்வம், கண்டக்டர் சம்பத் ஆகியோர் பணியில் இருந்துள்ளார்கள். மறுநாள் பதினைந்தாம் தேதி அதிகாலை ஏழு மணி அளவில் திருவண்ணாமலை செங்கம் பஸ் நிலையத்திற்கு வந்துள்ளது. அப்பொழுது போக்குவரத்து பரிசோதகர்கள் பேருந்து சோதனை செய்துள்ளார்கள். அப்பொழுது பேருந்தில் லக்கேஜ் வைக்கும் இடத்தில் இரண்டு பைகளில் சோதனையிடும் பொழுது புகையிலை பொருட்கள் இருப்பதை கைப்பற்றியுள்ளார்கள். போக்குவரத்து சோதகர்கள் ஆத்திரமடைந்து பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை கேட்டுள்ளார்கள். அப்பொழுது அவர்கள் இருவரும் அருகில் இருக்கும் காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்கிறோம், காவல் அதிகாரிகள் விசாரணை செய்வார்கள் என்று கூறியுள்ளார்கள். பரிசோதகர்கள் அதனை ஏற்காமல் போக்குவரத்து பிரிவு பொது மேலாளர் கோபாலகிருஷ்ணன் ஆலோசனைப்படி பஸ்ஸை திருவண்ணாமலையில் பயணிகளை இறக்கிவிட்டு பணிமனைக்கு எடுத்துச் செல்ல அறிவுறுத்தினார். அதன்படி ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் பணிமனைக்கு எடுத்துச் சென்றதும் அங்கிருந்து பயனாளிகளை பேருந்திலிருந்து வெளியேற்றிவிட்டு புகையிலை பொருட்களை பஸ் முன் வைத்து அரசு ஊழியராக பணிபுரிந்து வரும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை புகைப்படம் எடுத்து தவறான செய்தியாக வெளியிட்டு உள்ளார்கள். மேலும் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று காவல் ஆய்வாளரிடம் தவறான கருத்து கணிப்பை கூறி இரண்டு அரசு ஊழியர்கள் மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளார்கள்.
இருந்தா மாதிரி சொல்றாங்க. அதுக்கு என்ன சார் பதில்?
இல்லை இல்லை சார், தக அது தவறு.